அன்பான தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் எல்லாருடைய வாழ்த்துக்கள். யோவான் 10ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுகிறது,
நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன். ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன்.
இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்னுடையவைகளை அறிந்திருக்கிறேன், என்னுடையவைகளால் அறியப்பட்டிருக்கிறேன்னு சொல்றார். அப்போ ஆண்டவர் நம்மளை அறிஞ்சிருக்கிறது சாதாரண விஷயம் இல்லையா? ஆனா அதே நேரம் நாம் அவரை அறிந்திருக்கிறோமா? ஆனா இங்க சொல்றாரு, என்னுடையவைகளால் அறியப்பட்டிருக்கிறேன்னு கான்பிடண்டா சொல்றாரு. அப்ப நாம் அறிந்திருக்கிறோமா என்பது முக்கியம். எப்படி அறிய முடியும்? அனுதினமும் வேதம் வாசிக்கும் போது, ஜெபிக்கும் போது, ஒவ்வொரு நாளும் அவரோடு கூட நடக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதன் மூலமா அவரை அறிய முடியும். சரியா? அப்போ நம்ம வாழ்க்கையில அவரை அறிந்திருக்கிறோமா என்று உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். ரோமர் 8:32.
தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லோருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி?
ஆமா, ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை. அப்போ சொந்த குமாரனை கொடுத்தவர் மற்ற ஆசீர்வாதங்களை தர மாட்டார். ஆனா நாம் என்ன செய்ய வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். எல்லாவற்றுக்காகவும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம், அவரோடு நடப்போம். அவர் நம்முடைய காரியங்களை பார்த்துக் கொள்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.